நீங்க வந்து இந்த சக்தி கொடுக்கறத பத்தி சொன்னீங்க. இந்த இந்த சக்திங்கிறது என்ன, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி என்னால புரிஞ்சுக்க முடியுமா? அது மாதிரி சொல்ல முடியுமா கொஞ்சம்?
இப்போ நீங்க பேசுறீங்க, கேமரா ஓடுது, இதெல்லாம் ஒரு சக்தி இருக்குது தானே பின்னாடி.
ஆமா,
அதுக்கு பேட்டரி இருக்குது. உங்களுக்கு வேற மாதிரி ஏதோ ஒன்று உணவு நடக்குது.
உணவு மூலமாக உடம்புல வர
உணவு ஜீர்ணிக்கிறதுக்கு இன்னொரு சக்தி வேணும் தானே, அடிப்படையானது. இப்போ பூமி இருக்குது, இதே மண்ணு தான், மண்ணுதான் புல்லா இருக்குது, மண்ணுதான் மரமா இருக்குது, மண்ணுதான் மலரா இருக்குது, மண்ணுதான் மனிதனா இருக்கிறோம். ஒரே சக்தி தானே பல விதமா செயல்படுது. உடலுடைய உருவம் தாண்டி நீங்க உயிர் உர உணர ஆரம்பிச்சிங்களோ அதுக்கு நாம் yoga ன்னு சொல்லுவோம். அப்படின்னா கொஞ்சம் சேர்ந்துச்சு. எப்போ இந்த மாதிரி உணர ஆரம்பிக்கிறீங்களோ இப்போ சக்தின்றது ஒரு முடிவில்லாத ஒரு தன்மையா உங்களுக்குள்ள ஓடுது. இது சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நீங்க நம்ம தியானம் இதுக்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்க பார்க்க முடியும். வந்து உட்கார்றாங்க, பத்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் உட்கார்றாங்க. சும்மா நான் வந்தாலே சரி, நான் ஒன்றும் பண்ண தேவையில்லை, சும்மா வந்தாலே சரி, அப்படியே உச்சியில ஏறி போயிடும் நிறைய பேருக்கு. பல விதமான அனுபவங்கள். இது என்ன கற்பனையா? கற்பனை ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு அவருக்கே தெரியாது என்ன கற்பனை பண்ணணும்னு. நம்ம எப்பவும் சொல்லிக் கொடுக்கலையா அவருக்கு. சக்தின்றது அப்படியே உச்சி வரைக்கும் ஏறி போகுது. எதுக்கு இது என்ன, இப்படிதான் உயிர் நடக்குது. உயிர் நடந்திருக்கதே இப்படிதான். மரம் வளர்ந்தாலும் பூ மலர்ந்தாலும் உயிர் மலர்ந்தாலும் இப்படிதான் நடந்திருக்குது. இந்த தனியன்றது நம்ம மனத்துல நாம் உருவாக்கி இருக்கிற ஒரு அடியாளம். அந்த அடியாளம் தாண்டி போறதுதான் yoga. இந்த தாண்டிட்டீங்கன்னா சக்தின்றது முடிவில்லாம உங்க கையில இருக்குது. எதுக்கு வேணாலும் சக்தி கொடுக்க முடியும், பல விதமா செயல்பட முடியும்.
ஸோ அது அந்த அந்த வழிமுறைகளை அப்படியே கிரகிச்சு அதை அதை டெவலப் பண்ணி அதன் மூலமாக தான் நீங்க இந்த
டெவலப் பண்றது ஒண்ணும் இல்லை, இயற்கை எப்படி இருக்குதோ அது கூட இருக்குதானே. நானே என்ன டெவலப் பண்றேன்,
இல்ல அதாவது எல்லாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம் தானே அது.
எல்லாருனால முடிஞ்சதுதான், அதுக்கு கவனம் கொடுக்கல, அவ்வளவுதான்.